வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் இன்றைக்கு ஐரோப்பிய கால வரலாற்றின் ஒரு பகுதியாக டேனிஷ்காரர்களுடைய வரலாற்றை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தை பல பகுதிகளிலிருந்து வந்த பல நாடுகளை சார்ந்தவர்கள்லாம் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இந்தியாவுக்குள்ள வணிக நோக்கத்தோடு நுழைஞ்ச டேனிஷ்காரர்களும் வந்து ஆட்சி பரப்பை எல்லா இடத்துலையும் வந்து நிறுவனன்ற ஒரு பேராசையோடு வராங்க. இருந்தாலும் கூட இங்கே ஏற்கனவே போர்ச்சுகீசியர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு டச்சுக்காரர்கள் வந்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் வந்து டேனிஷ்காரர்கள் வராங்க. இந்த டேனிஷ்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து வியாபார நோக்கம் அப்படின்னு சொல்லி வராங்க. இங்கே நம்முடைய தமிழ்நாட்டை ஒட்டிய பகுதிகளில் வந்து தங்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோட்டை அமைத்து கொண்டு தரங்கம்பாடி அப்படின்ற இடத்துல வந்து தங்கி தங்களுடைய அந்த வியாபார யுக்திகளை எல்லாமே வந்து இங்கே பரப்பி பெருமளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த தேடலை இவங்க நிலைநிறுத்துகிறாங்க. இந்த தரங்கம்பாடி கோட்டை இவங்க ஆட்சி பண்ணக்கூடிய பகுதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோழ மண்டல கடற்கரை என்று சொல்லப்படக்கூடிய இந்த கடற்கரை பகுதி காலம் காலமாக பன்னாட்டு வணிக பகுதியாக இருந்துட்டு வருது. குறிப்பாக வந்து 3ஆம் நூற்றாண்டுகளிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக தலமாக, வணிக துறைமுகமாக வந்து இருந்துகிட்ருக்கு இந்த கடற்கரை. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரங்க, டச்சுக்காரங்க, போர்ச்சுகீசியர்கள் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த கடற்கரையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி, டென்மார்க்கை தலைநகரமாக கொண்ட அந்த கம்பெனி பார்த்திங்கன்னா 1616 கோப்பன்ஹேகனில் வந்து நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். அட்மிரல் ஓங்கிட் அப்படின்றவர் இந்த நிறுவனத்தின் மூலமாக இந்தியாவில் வந்து வியாபாரம் செய்வதற்காக அனுப்பி வைக்கப்படுறாங்க. இந்த ஹோங்கிட் தஞ்சாவூர் ஆட்சியாளரான ரகுநாத நாயக்கரை போய் சந்தித்து அவங்களோட வந்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிறாங்க. இது எப்போ நடக்குதுன்னா 1620ஆம் ஆண்டில். இந்த ஒப்பந்தம் அப்படின்றது போர்ச்சுகீசியருடைய எதிர்ப்பின் விளைவுகளை எல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தாலும் அதை தாண்டியுமே வந்து போடுறாங்க. ஏன்னா போர்ச்சுகீசியர்கள் இவங்களை உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்றாங்க. இருந்தாலும் கூட இந்த தஞ்சாவூர் ஆட்சியாளர் ரகுநாத நாயக்கரை வந்து சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் ஒப்பந்தம் போடுறாரு. அதன்படி 8 கிலோமீட்டர், அதாவது 5 மைல் அப்படின்னு சொல்லுவாங்க, 8 கிலோமீட்டருக்கு 4 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இடத்தை வந்து வாடகைக்காக விடுறாங்க. அதாவது ரூபாய் 3111 ரூபாய் அப்படின்ற அந்த தொகையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க.
அந்த ஒப்பந்தத்தின்படி தான் தரங்கம்பாடியில் ஒரு கோட்டையை அமைச்சு அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வரி வசூல் செய்யக்கூடிய வேலையை பண்ணுறாங்க. அங்கே நிறைய கிராமங்கள் இருக்குது. அங்கே வரி வசூல் செய்யக்கூடிய அந்த அனுமதியை வாங்குறாங்க. இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க இலையில போடப்பட்ட ஒப்பந்தமாக பார்க்கப்படுது. இதனுடைய கையெழுத்து பிரதி கோப்பன் ஹேகனில் இருக்கக்கூடிய டேனிஷ் அரசு காப்பகத்தில் வந்து பராமரிக்கப்பட்டு வருது அப்படின்ற தகவல். டேனிஷ்காரங்க கட்டின கோட்டைகள்லேயே மிகப்பெரிய ஒரு கோட்டை அப்படின்னா தரங்கம்பாடியில் இங்கே தமிழ்நாட்டில் டேனிஷ்காரங்க கட்டின கோட்டை தான். முதல் கோட்டை எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஷேக்ஸ்பியருக்கு ரொம்ப பிடித்தமான ஹாம்லெட் அப்படின்ற அந்த கதை உருவாக்கத்திற்கு உத்வேகம் அளித்த குரோஹன்போர்க் அப்படின்ற கோட்டை. இந்த கோட்டை உள்ளூர் தொழிலாளர்கள் உதவியோட டேனிஷ் பாணியில் வந்து ஓங்கிட்டால் வந்து கட்டப்படுது. இங்கே நம்ம தரங்கம்பாடியில் கட்டப்பட்ட அந்த கோட்டையும் ஒரு மிகச்சிறந்த ரெண்டாவது பெரிய கோட்டை அமைது. தரைத்தளத்தை கிடங்கா பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி படையினர் தங்கக்கூடிய ஓய்வறையாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து இருக்கக்கூடிய தளத்தில் பார்த்தோன்னா ஆளுநர், மத குருக்கள் இவங்கெல்லாம் வந்து தங்கி இருக்கக்கூடிய இடமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கோட்டை அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் முதல்ல வந்து ஒரு மீன்பிடி கிராமமாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் வந்து 17ஆம் நூற்றாண்டுடைய அந்த பிற்பகுதியில் தான் வந்து இங்கே கோட்டையை உருவாக்குறாங்க. கோட்டை கட்டின பிறகு இங்கிருந்து பருத்தி போன்ற ஜவுளி பொருட்கள் எல்லாமே வந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய வணிக துறைமுகமாக மாறுது. 18ஆம் நூற்றாண்டு அந்த மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகரத்துடைய வர்த்தக ரீதியான முக்கியத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையுது. வங்காளத்தினுடைய நிறைய ஜவுளிகள்லாம் வந்து உலகம் முழுக்க விற்பனை ஆகுது. அதனால் இங்கிருந்து போகக்கூடிய அந்த துணிகள்லாம் வந்து விற்பனை குறைஞ்சி போகுது. இருந்தாலும் கூட தரங்கம்பாடியில் வந்து ஒரு காலனிய தலைமுகமாக இருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து தங்களுடைய ஆட்சி பரப்பை அங்கே நீடிக்க செய்கிறாங்க. அதுக்கு பிறகு 1845 பின்னால் வந்தவர்களுக்கு இந்த கோட்டையை விற்று விட்டு போகிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த கோட்டை வந்து சென்னையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, நாங்கள் எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையிலிருந்து 283 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோட்டை இருக்குது. மைலில் சொன்னால் 176 மைல் தொலைவில் இந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா டேனிஷ் பாணியில் இந்த கோட்டை உருவாக்கியிருக்காங்க. பெரிய பெரிய அரங்குகள், அதே மாதிரி நிறைய கட்டமைப்புகள், உயரமான கூரைகள், இதெல்லாம் வேயப்பட்ட ஒரு கட்டடமாக அமைஞ்சிருக்கு. கடற்கரை ஒட்டி இந்த கோட்டையினுடைய நீளம் 60 மீட்டர், அதாவது 200 அடி நீளம், 11 மீட்டர், அதாவது 36 அடி அகலம் கொண்டதாக இந்த கோட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது மிக அழகான ஒரு கோட்டையாக உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 3 அறைகளை கொண்ட ஆளுநர் இல்லத்தோடு கூடிய ஒரு கோட்டையாக வந்து அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் புகை போக்கிகளோடு கூடிய சமையலறை அங்கே இருந்திருக்கு.
கோட்டையினுடைய மையத்தில் ஒரு தேவாலய அறை இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் வந்து அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டிருக்கு. தற்காலத்தில் வந்து அது கிடங்காக வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த கட்டிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டியிருக்காங்க. அதனால் பிற்கால கட்டிட அமைப்பு முறையில் இது அமைஞ்சிருக்கு. கோட்டையினுடைய முதன்மையான வாயில் வடக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. கிழக்கு பக்கத்துலேயும் ஒரு கூடுதலான ஒரு வாயிலை கொண்ட அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. கோட்டையினுடைய இரண்டாவது மாடியில் பாதுகாவலர்களுக்கான அறை தொகுதிகளை உருவாக்கியிருக்காங்க. மாடி படிக்கட்டுகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா செங்கற்களால் உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கற்களால் வந்து உருவாக்குவாங்க. ஆனால் இந்த டேனிஷ்காரங்க செங்கற்களால் உருவாக்கியிருக்காங்க. இந்த கோட்டையினுடைய மையப்பகுதியில் 4 ஒட்டகத்திமில் வடிவத்திலான குவி மாடங்களை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய தூண்களை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குவி மாடங்களுடைய மொத்த எடையும் தாங்கக்கூடிய மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா விடுதலை அடைந்த பிறகு சமீப காலத்தில், அதாவது 2001ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறை டேனிஷ் அரச குடும்பத்தினுடைய உதவியோட தரங்கம்பாடி சங்கத்தை உருவாக்கி அதன் மூலமாக கோட்டையினுடைய பல பகுதிகளை வந்து அந்த பழமை மாறாமல் சீரமைச்சிருக்காங்க. அசல் கட்டுமானத்தில் அப்படியே வச்சுக்கிட்டு உடஞ்ச பகுதியிலேருந்து செங்கல் கருங்கல்லாம் வச்சு கொஞ்சம் சீரமைச்சு உள்ளூரில் இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்கள்லாம் பயன்படுத்தி டேனிஷ்காரங்க அந்த நாட்டை சார்ந்த சில நிபுணர்களையும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிறப்பான சீரமைப்பு பணியை வந்து செஞ்சுருக்காங்க. 2005 இந்த பணிகள்லாம் வந்து முடிவடைந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு காட்சிப்படுத்தலுக்கு வந்து வெளியே கொடுத்துருக்காங்க. சரி, இந்த தரங்கம்பாடி கோட்டையிலிருந்து இவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கொள்முதல் செஞ்ச அந்த சரக்கெல்லாம் வந்து மலேசிய நாட்டுக்கு ஏற்றிட்டு போகிறாங்க. இங்கிருந்து கொண்டு போயிட்டு அதை மலேசிய நாட்டில் விற்பனை செய்யக்கூடிய அந்த மையங்களை உருவாக்கியிருக்காங்க. இப்படி கொண்டு போன பொருட்கள் மூலமாக விற்பனை செய்து அதன் மூலமாக நிறைய லாபம் கிடைச்சதுன்னா இல்லை. ஏன் அப்படின்னா அங்கேயுமே நிறைய போட்டிகள் வந்து இருந்தது. இந்த தரங்கம்பாடியில் இருந்த இந்த கோட்டையிலிருந்து பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருந்த இதே காலகட்டத்தில் வடக்கில் இருந்த சேராம்பூர் அப்படின்ற இடத்துல ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இவங்களும் வந்து இது போன்ற வேலைகளை செய்துட்டு இருக்காங்க. பின்னால் இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு முடிவு செஞ்ச பிறகு இந்த டேனிஷ்காரங்க இந்த கோட்டையை வந்து விற்றுட்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட 12,50,000 ரூபாய்க்கு அந்த காலத்திலே வந்து இது விற்பனையாயிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இது வந்து 14ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் இந்த தரங்கம்பாடி அப்படின்ற ஊரை பற்றி தேடி பார்த்தோம்னா இந்த ஊருடைய பேர் வந்து சடங்கன்பாடி அல்லது குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லி குறிக்கப்பட்டிருக்கு. வணிக நோக்கத்தோடு இந்தியாவுக்குள்ளே வந்த டேனிஷ்காரங்க இங்கே இருக்கக்கூடிய இடத்தை பிடிச்சுக்கிட்டு ஆட்சி பரப்பை விரிவுபடுத்தி இங்கேயே வந்து வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்த டேனிஷ்காரங்க ஒரு காலகட்டத்தில் அது முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு தங்களுடைய நாட்டுக்கு திரும்பி போன வரலாற்றோடு இந்த டேனிஷ்காரங்களுடைய வரலாறு முடியுது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.